வணக்கம் உறவுகளே, வலம்புரி இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கு சனிக்கிழமை.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
எங்களுடைய வலம்புரி நாடு நடப்பு இன்றொரு தகவல். தென்கச்சி கோ சுவாமிநாதனுடைய கணவனும் மனைவியும் தலைப்பு.
ம்.
கணவனும் மனைவிக்கும் என்ன பிரச்சனை என்று பார்ப்போம்.
ஓகே, அதை பார்ப்போம் என்ன.
ஓ, ஒருவர் மிகவும் அவசரமாக வந்தார்.
ஆஹா.
அதான முக்கியம் உங்களுக்கு, ஒரே அவசரம் தானே. சார், மனிதன் நிம்மதியாக இருப்பதற்கு என்ன வழி என்று கேட்டார்.
<laughs>
சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை செய்யுங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்றேன். புரிஞ்சது கடவுள்.
என்ன கேரச்சலா கிடக்கான். ம்.
அவர் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தார். ஒரு மாதிரி வேற்றுக்கிரவாசியை பார்த்த மாதிரி பார்த்தேன். ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது சார், அதனால தான் நிம்மதியாக இருப்பதற்கு வழி கேட்கிறேன் உங்களிடம் என்றார்.
ம்.
சரி, இவர் நம்ம கேஸ் தான் என்று நினைத்து கொண்டு என்னிடமிருந்து ஒரு சின்ன புத்தகத்தை அவரிடம் தூக்கி கொடுத்தேன், படித்து பாருங்கள் என்று.
ம்.
கல்யாணத்துக்கு பிறகும் சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன வழி என்ற கேள்விக்கு அந்த புத்தகத்திலே விளக்கம் இருந்தது. எதுக்கு இதுக்கெல்லாம் புத்தகம் கிடக்குன்னு பாருங்க. இப்போ யூடியூப்லேயும் அதை தான் பார்க்குறேன். கல்யாணம் கட்டுற பிறகு என்ன செய்யலாம், மனைவியுடன் கதைப்பது எப்படி, மனைவி ஓ யூடியூப்பில் அடிச்சா வருது, ஓ எப்படி மனைவியுடன் சண்டை பிடிக்காமல் இருப்பது எப்படி, கணவனுக்கு நல்லது கெட்டது எப்படி கூறுவது, மனைவி பார்க்குறா.
மனைவியுடன் கதைப்பது எப்படி?
இது பா யூடியூப்பில் பார்த்தா நம்ம கதைக்கிறது.
அந்த அளவுக்கு இல்லாமல் போயிட்டு.
அந்த என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஷூ. கல்யாணத்துக்கு பிறகு சந்தோஷமாக இருப்பது என்ன வழி என்ற கேள்விக்கு அந்த புத்தகத்திலே விளக்கம் இருந்தது. கணவன் மனைவிக்குள்ளே சிக்கல் வராமல் இருப்பதற்கு அதிலே சில வழிகளை சொல்லியிருக்கிறார்கள். அது எல்லாம் என்னென்ன, அப்படி என்ன என்று பார்க்கலாம்.
ம்.
குடும்பம் என்று இருந்தால் கோபம் வந்து வரத்தான் செய்யும். அது வந்துவிட்டு போகட்டும், பரவாயில்லை.
ம். ம்.
ஆனால் அந்த கோபம் ஒரே நேரத்திலே இரண்டு பேருக்கும் வந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
அதில் அறிவுரை இருக்கு போல இருக்கு அந்த புத்தகம்.
அது புத்தகத்தில் ரெண்டு பேருக்கும் வராமல் ஒரு ஆளுக்கு வந்தால் ஒரு ஆள் அடக்கணும். அந்த முந்தி சொல்வார்கள் வாய்க்க தண்ணியை விட்டுணும். மனுஷி கணக்கை கதைச்சேன்னா வாய்க்க தண்ணியை விட்டுணும். நாங்கள் எங்களோட வாய்க்க வச்சுட்டு இப்படியே வச்சுட்டு இருக்கணும். வச்சுக்கொண்டு இருந்தால் வாய் கதைக்க மாட்டேன் தானே, கதைச்சா பிரச்சனை. அப்போ வாய்க்க வச்சுட்டு இன்னும் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சம் விழுங்கி கொண்டு இருந்தால் விஷயம் முடிஞ்சிடும். மனுஷி கதைக்க மாட்டாங்க. காய்ச்சிட்டு இது இந்த பிஸ்கோத்துக்கு நான் மினக்கட்டியில் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன்னு விட்டுட்டு போடும். இது நானும் தொப்பி போட்டு கதைக்க வலிக்கிட்டா மனுஷனை மனுஷன் இன்னும் கூட கதைக்கும். இப்போ இது நான் கதைச்சு ஆணும் பெண்ணும் கதைச்சு பிரச்சனை. அப்போ ரெண்டு பேருக்கும் கோபம் வராமல் பார்த்துக்கொள்வோம்.
ம்.
ஒரு சமயத்திலே யாராவது ஒருவர் தான் கோபப்பட வேண்டும், அடுத்தவர் அமைதியாக இருக்க வேண்டும்.
ம்.
அதன் பின்பு இவர் அமைதியானவுடன் அவர் ஆரம்பிக்கலாம். இவர் ஆமி ஓ கேட்டு நான் தான் இந்த கதை எனக்கு விளங்கிடுச்சு விளங்கிடுச்சு, நீ என்னத்துக்கு கதைக்கிறான்ட்டு, ஓ அதுக்கு தாண்டி இதுக்கு தாண்டி இவர் பேருந்து வெளியிலேருந்து கதைக்கிறான். இட்டத்துலேருந்து அந்த கதை பேர் இவர் கதைக்கிறான். அமைதியானவுடன் அவர் கோபமாக ஏதாவது சொன்னால் உடனே கோபமாக பதில் சொல்லக்கூடாது. கொஞ்சம் பொறுத்து கோபம் தீர்ந்த உடனே அந்த பதிலை சொல்லலாம். அப்போது பதில் கோபமாக இருந்தால் கூட அது அவ்வளவு பெரிதாக தெரியாது, தாக்கம் இல்லை, ஏவுகணைகள் எல்லாம் வராது, சும்மா சில்லறை டச் தான்.
இப்போ தாக்கம் இல்லை, கொஞ்ச நேரம் போகணும்.
ம் அற்ப விடயத்துக்கெல்லாம் இரண்டு பேருக்குள்ளே ஒரு தர்க்கம் ஆரம்பாகி விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
கூடுதலான சோடிகளுக்கு வாரது அர்த்தம் இருக்காது.
என்னத்துக்கு?
என்னத்துக்கு சண்டை பிடிக்கிறன்றே தெரியாது. சண்டை நடக்கும், திருப்பி என்னத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறன்னு தான் ரெண்டு யோசிக்குங்களோ, ஒன்றும் இல்லை.
ம்.
அப்போ என்ன
சும்மா.
ஒன்றும் இல்லை. அப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. இப்படி கடுமையாக ரெண்டு பேரும் விவாதம் செய்கிறீர்கள். உங்களிலே ஒருவர் இதிலே ஜெயிக்க வேண்டும், அது நீங்களாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் ஜெயிப்பதற்கு நீங்கள் துணையாக இருங்கள். நீங்களாக இருக்கக்கூடாது, அடுத்தவர்கள் ஜெயிக்கிறதுக்கு துணையாக நீங்களாக இருக்க வேண்டாம், மற்ற ஆள் விடுங்க என்று சொன்னால், அப்படி என்றால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டும், அவ்வளவுதான்.
ம். ஜெயிக்கிறதுக்கு. ம்.
கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுக்கணும், அவ்வளவுதான் என்று சொல்லப்படுது. ஏதாவது குற்றம் சொல்ல வேண்டுமா, செய்த தவறை சுட்டி காட்ட வேண்டுமா, விமர்சனம் செய்ய வேண்டுமா, செய்யுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை, எல்லாம் செய்யுங்கப்பா.
ம்.
ஆனால் சொல்வதை கொஞ்சம் அன்பாக எடுத்து சொல்லுங்க. சார் உங்க அங்கே போனான்னு என்னது போறேன் அவன்கிட்ட அவன்கிட்ட போனான்றது இந்த சொல்லுங்க, இங்கே கேட்குறீர்கள், இதை சொல்லு என்கிட்டவே இஞ்சேப்பா அந்த அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையாப்பா அவன்கிட்ட நீங்கள் போகண்டாம் அவன்ட்டு.
<laughs> ம்.
ஏனப்பா போனீங்க நீங்கள் இந்த சொல்லு கேட்குறீர்கள் இல்லைப்பா வேற வேற ஏன் எனக்குண்டா உங்கள்ட்ட எனக்குண்டா வித்தியாசம் தெரியுது. ஏனப்பா நான் சொன்னேன் இல்லை நீங்கள் சொல்லாம போட்டீங்க, எதுக்கு காரணம் இருக்குது நீங்கள் போனதுக்கு என்னென்று இருக்கா சொல்லுங்க.
என்ன அப்படி? ம்.
ரெண்டையும் கண்டு பாருங்க, ரெண்டு விதமாக ரெண்டுக்கு எதுக்கு பதில் இருந்து பாருங்க, என்ன பதில் இருந்து பார்த்து பாருங்க. அதுக்கு வில்லங்கமாக தான் வரும்.
<laughs>
ஓ நான் போவேன், இப்போ நீர் யார் கேட்குறது ரெண்டு கேள்வி வேறு பார்க்கும். இது ஓ இப்போ அன்றைக்கு நான் அம்மா சொன்னாப்பா என்ன செய்கிறேன்னு போட்டு உங்களுக்கு சொல்ல நேரம் வேறு இல்லையாப்பா, சொரியப்பான்னு சொல்லு, சொரிய அப்படி என்று வரும்.
அந்த அந்த வேற ரெண்டாவது கேள்விக்கு. இது ரெண்டும் அடிச்சான் புடிச்சான் கவுத்தான்டா என்ன செய்யறது?
ம் இதமாக சொல்லுவாங்க, அன்பாக சொல்லுங்கப்பா. மனசிலே அஹ் எப்போதோ நடந்த தவறுகளையெல்லாம் இப்போது மறுபடியும் ஞாபகப்படுத்தி கொள்ளாதீர்கள்.
ம்.
இது கல்யாணம் நடக்க நடந்த கதைகளை மூன்று புள்ள வித்தப்புறம் சொல்கிறேன். ஓ ஓ உங்கள்ட விளையாட்டு என்ன தெரியா, கல்யாணம் கட்டி போட்டு அன்றைக்கு என்ன அந்த நர்ரோவில் விட்டுட்டு இப்படியே போன ஆள் தானே நீங்கள் போட்டு தானே இப்போ வந்த நீங்கள் நாலு மணி தான் நாலு ரெண்டு நிற்கலையே எப்போ நடக்கும்? மூன்று பிள்ளைகள் பிறந்து வந்திருக்கும், பேர பிள்ளை மட்டும் வந்திருக்கும். அப்போ பேர பிள்ளை சொல்ல உண்டே பா அப்பப்பா இப்படித்தான் எனக்கு என்று சொன்னால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி நான் அப்போதே சொன்னேன் இந்த புடவை வேண்டாம் என்று, நீங்கள் தான் கேட்கவே இல்லை.
ம்.
இப்போது பாருங்கள் கிழிந்து போயிட்டேன். அது எப்போ கிழியும்?
ம்.
அது பழஜாப்பனா கிழிந்தார். அதையும் புதுசாக கதைக்கிறேன் சொன்னான், எடுக்க சொன்னால் இது வேண்டாம் நான் கேட்டார். தன் இதில் இதை கொண்டு வந்தா இங்கே கிழிஞ்சு போச்சு.
காலம் போனால் பழதா போனால் கிளியும் தானே.
ம் ம் நீங்கள் கேட்கவில்லை என்று கத்தினார் ஒரு அம்மா.
ம்.
எப்போது சொன்னீர்கள் என்று கேட்டால் ஒரு பத்து வருடத்துக்கு முன்னால் தீபாவளி சமத்திலே என்றார். ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் நான் சொன்னேன். நான் எப்போ பத்து வருஷம் இவன் மறந்தே இருப்பான். ஷோ கடவுள், அது என்ன இன்னமும் அப்படியே புதிதாகவே இருக்குமா? இருக்குமே, இருக்கும். உங்களுக்கு அவர் தான் பெருசு, அவர் நீங்கள் தான் பெருசு, அதை விட இந்த உலகத்திலே வேறு எதுவும் முக்கியமில்லை என்று நினையுங்கள். ஐயோ அவர் தான் எனக்கு பெருசு, அந்த மனுஷன் வாங்கி தந்தது இது வாங்கிட்டு போ, அந்த ஏதோ ஒன்று பத்து வருஷம் கிளீந்தாடா ஒன்றை வாங்கிட்டு போனா
பத்து வருஷத்துக்கு பிறகு கிளியும் தானே முருகன்.
உதுண்டி அறிவருப்ப முடிஞ்சு உதை இப்போ கொண்டு வந்து என்ன என்றால் அவன் ஏதோ வாங்கி கொண்டு வந்துருக்கிறான்னு யோசிக்கணும் இல்லையே. அதை விட்டுட்டு அது அவன் சரி அவன் சொல்லிக்கே அதை மறந்து போனான், இப்போ ரெண்டு நாள் அப்புறம் நீ வந்து கொண்டு வந்தான்டா அதை என்ன ஏற்கணும்.
ஒரு ஒரு அநியாயம் இல்லை.
நீ தான் என்ற உலகம் வந்து இதுங்கொப்பா அப்போ சொல்லியிருப்பீங்க.
ம்.
அதெல்லாம் வெறும் வசனமாக போய்விடக்கூடாது.
ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி கடுமையாக விவா விவாதம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதை அப்படியே பாதையிலே விட்டுவிட்டு படுக்கைக்கு போய்விடாதீர்கள்.
ம்.
மீதியை நாளைக்கு பேசலாம் என்று அப்படி போனால் தூக்கமே வராது.
ம்.
இடையில விட்டுட்டு போனால் தூக்கம் வராது, ஏதோ கேட்டே ஆகணும்.
நித்திர வராது.
பிரச்சனைக்கு ஒரு முடிவு செய்துவிட்டு அதற்கு பிறகு தூங்க சொல்லுங்கள் செல்லுங்கள். ஒரு நாளில் ஒரு தடவையாவது உங்கள் ஜோடியை பாராட்டி நல்ல விதமாக கனிவாக ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று நிதானம் செய்யுங்கள். முதல் பாராட்ட யோசியுங்க, நல்ல விதமாக கதைக்க யோசியுங்க. கடைசி ஒரு பொய்யா சொல்லுங்க, நீ வடிவாக இருக்கிற பாண்டைக்கு, ஆ இன்றைக்கு நல்லா இருக்கு லவ் அன்னைக்கு உள்ள வசனம் ஏன் பேருந்து வருது இல்லை, வேறா ஆனால் வராது.
ம். வரது இல்லை, வரும். ஆனால் வராமல் போனால் சில பிரச்சனை.
ஏதாவது ச தவறு செய்து விட்டீர்களா பரவாயில்லை, அதை ஒத்துக்கொள்வதற்கு மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருங்க.
ம். ம்.
சொறி கேளுங்கப்பா,
I am very sorry.
அது ஒன்றும் கேவலம் இல்லை.
ம்.
வீட்டுக்குள்ளே தானே கேட்க போகிறீர்கள், வெளியிலே யாருக்கும் தெரிய போதோ இல்லையே.
அதானே.
எப்படி உங்களுக்குள்ளே சமரசமாகலாம் தானே. ஆனால் சரி, இது எங்களுக்குள்ளே சண்டை இல்லாட்டி சரிதானே.
ம். ம்.
ஒரு தகராறு என்று எடுத்துக்கொண்டால் குறைந்தபட்சம் அதற்கு இரண்டு பேர் தேவை. தகராறுண்டா ரெண்டு பேர் தானே வேணும் குறைஞ்சது எடுத்து. அப்போ தனியாக உட்கார்ந்து கொண்டு நான் இப்போது தகராறு செய்தால் சரியாகும் என்று சொல்ல முடியாது. நான் இந்த எந்த வாழ்க்கை கதைக்கிறேன், எந்த வாழ்க்கை கதைக்கிறது தான் இப்போ இப்பத்த காலத்தில் கிடக்குது, வேறு வழி இல்லை.
ம்.
ஓ இரண்டு பேர் தகராறு செய்கிறார்கள். பொதுவாக அந்த இரண்டு பேரில் யார் அதிகம் பேசுகிறார்களோ அவர் பேரிலே தான் தவறு இருக்கும். விளங்குதோ? எங்கள் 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 இங்கே அரசியலுக்கும் போய் பாருங்க, யார் கூட கதைக்கிறாரோ அவரெல்லாம் தவறு இருக்கும்.
ம்.
அதை மனதே வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் தான் புத்தகத்திலே போட்டிருக்கும் வழிமுறைகள். இவ்வளவும் சரியாக வரவில்லை என்றால் சொல்லுங்கள், வேறு புத்தகம் ஏதாவது இருக்கிறதா என்று தேடுவோம். இதுதான் உங்களை சரி உதவி பற்றி பாருங்க, எல்லாரும் உதவும் உங்களுக்கு சரியாட்டி சொல்லுங்க, வேறு ஒரு புத்தகத்தை தேடுவோம். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு ஒரு மனோ மனோதத்துவ டாக்டரிடம் போனேன்.
ஓகே.
வந்தேன். டாக்டர், ஓ எங்களுக்கு கல்யாணமாகி முப்பது வருஷ காலம்தான், முப்பது வருஷ காலம்தான், ஒரு விடயத்தில் கூட ஒத்து போனதில்லை.
ம். ம்.
எப்படா வந்து கேட்குறான் முப்பது வருஷத்துக்கு பிறகு என்று ஆரம்பித்தார்.
<laughs> ம்.
உடனே அந்த அம்மா குறுக்கிட்டு, அது முப்பது வருஷம் இல்லை முப்பத்தி ரெண்டு. மேனேஜர் சொல்லுது முப்பது சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள் கல்யாணம் பண்ணி மு அது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லை.
<laughs>
அதில் வச்சு கேட்குறேன் உங்களுக்கு என்னதான் ஞாபகம், கல்யாணம் கட்டுன ஞாபகம், மு அது டாக்டர் முப்பது இல்லை முப்பது ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
அவன் ஒரு பேச்சுக்கு சொன்னான் முப்பது ஆச்சப்பா. அதையும் அதில் போய் குறுகான் ஆக்களுக்கு முன்னால் குறுகாண்டு கண்டுபிடிச்சி ஆக்களுக்கு முன்னால் மட்டம் தட்டி கதைக்கிறேன்.
அது ஒரு பெருமை,
அது பெருமை, அது பெரிய பெரிய நினைப்பு.
பில்டப்பு.
நான் ஏதோ கணக்கு கழிச்சு போட்டேன், நான் அறிவாளி ரெண்டு அப்படி இல்லை.
ம்.
அதெல்லாம் சிக்கல் வரும். இப்போ தனியாக மனைவி மாதிரி இல்லை, கணவன் மேலும் இப்படி தான் கதைக்கிறது, மோட்டு கதைகள் கதைக்கிறது. அவள் ஒன்று சொல்ல இவர் ரெண்டு கதைக்கிறது. அப்போ இதுகளெல்லாம் வேண்டாம் அப்பா. முதல் அமைதியாகுங்கோ, விட்டு கொடுங்கோ, சொறி கேட்க தயங்காதீங்கோ. நான் செய்த புள்ளையண்டா நான் செய்த புள்ளை என்று ஒத்துக்கொள்ளுங்க.
ஒத்துக்கொள்ளணும்.
அதை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் நல்லாக வாழலாம் என்று தான் சொல்லுகிறார் தென்கச்சி சுவாமிநாதன்.
ம்.
ஆகையினால யூடியூப்பை பார்த்து அன்பு காட்டுவது எப்படி என்று யூடியூப்பில் போய் கா பார்க்காதீங்க. அது அன்பு தானாக வரணும். அது யூடியூப்பு சொல்கிறதெல்லாம் பொய்யா தான் இருக்கும்.
ம்.
அதுவும் அது ஆறு ஒருதன் செய்தது, அது அவனுக்கும் எங்கள்ட மனசுக்கும் வித்தியாசம்.
ம்.
ஆகையினாலே கவனமாயிருங்க. என்ன கவனமாக இருந்து சந்தோஷமாக குடும்பத்திலே சமரசமாக வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். போயிட்டு வாரோம்.